பதினாறு ஆண்டுகள் என்னுடைய சிறை வாழ்க்கை. கைது செய்யப்பட்டு சிறைக்கு செல்லும் போது அங்கே ஆயிரக்கணக்கான தமிழ் அரசியல் கைதிகள் அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் விசாரணை காலத்தின் போது உடல் உள ரீதியில் மிக மோசமாக அந்த சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். நீண்ட நெடுங்கால சிறை வாழ்விலே அவர்களுக்கு போசாக்கான உணவோ போதுமான மருத்துவ வசதிகளோ செய்து கொடுக்கப்படவில்லை. அதற்கு மேலதிகமாக அவர்கள் அன்றாடம் பாரிய உளவியல் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே அவர்களுடைய அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நடைபணமாகத்தான் அந்த சிறை வளாகத்துக்குள்ளே நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.